எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அருமையான பதிவு. துன்பத்திலிருந்து நீ விடுபட வேண்டுமென்றால் உன் ஆசையை துறக்க வேண்டும். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றார் கௌதம புத்தர். உண்மைதாங்க, வாஸ்தவம். ஆசை தான் துன்பத்திற்கு காரணம். இன்னைக்கு துன்பத்திற்கு காரணம் என்னன்னு சொல்லட்டுங்களா? நம்மளை மாதிரியே நம்ம கூடயே இருக்கிறவங்களும் இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க. இல்லைன்னு சொல்லுவீங்களா? வீட்டில் ஒரு அப்பா கிட்ட தொடங்கி, ஆஃபீஸில் ஒரு மேனேஜர் கிட்ட தொடங்கி, ஸ்கூலில் ஒரு டீச்சர் கிட்ட தொடங்கி, என்ன மாதிரியே இவங்க இருக்கணும், என்ன மாதிரியே இவங்க இருக்கணும், நான் என்ன யோசிக்கிறேனோ அதுவே அவங்களும் யோசிக்கணும், நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதுவே அவங்களும் செய்ய நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது மிகவும் துன்பத்திற்கு ஆளாக்குங்க. கடைசியாக மனவேதனையெல்லாம் பட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நொந்து அழுது வெந்து வெம்பி போனதுக்கப்புறம் என் மேலே தான் தப்பு, நான் உங்ககிட்ட இதை எதிர்பார்த்துருக்கக்கூடாது, நான் உங்ககிட்ட இருந்து இந்த விஷயத்தை எதிர்பார்த்தது ஏன் தப்பு தான் அப்படின்னு நம்ம மனசே சொல்லி நம்மளோட துன்பத்திற்கு நம்ம தான் காரணம்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி நடந்துடும். இன்றைக்கி ஆசைப்படுற மக்களெல்லாம் கம்மியாயிட்டாங்கங்க. அவங்க அவங்களுக்கு என்ன தேவையோ அதில் மட்டும் போய்க்கலாம்னு சொல்லிடுற அளவுக்கு ஆயிட்டாங்க. ஆனால் நம்மளை மாதிரியே இவங்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து ஒருத்தர் மேலே திணிக்கிறாங்க பாருங்கள். அது அவங்களுக்கும் துன்பம், திணித்தவருக்கும் துன்பம். ஏன்னா அது அவங்களால மாற்ற முடியாது, அவங்க மாறவும் மாட்டாங்க. ஸோ கௌதம புத்தர் சொன்னார், ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு. நான் சொல்கிறேன், இன்னைக்கு உன்னுடைய துன்பத்திற்கு காரணம் உன்னை மாதிரியே உன் கூட இருக்கிறவங்களும் இருக்கணும், உன்னை மாதிரியே உன் கூட இருக்கிறவங்களும் செய்யணும், நினைக்கணும், பண்ணணும், முடிக்கணும்னு நினைக்கிறது தான் இந்த காலத்தில் துன்பத்திற்கு காரணம். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யூனிக்குங்க. அவங்க வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டோம். உங்களால் முடிஞ்சால் அவங்க வேலைகளை நீங்களே செய்யுங்க. யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்த்துறாதீங்க. துன்பத்திற்கு ஆளாகாதீங்க. துன்பம் இல்லாத வாழ்க்கையே நமக்கு போதும். Have a nice day. நல்லதே நடக்கும்.